ஒரு ஆழமான காடில் ஒரு கடுமையான சிங்கம் எல்லா விலங்குகளையும் தொந்தரவு செய்தது. ஒவ்வொரு நாளும் அது உணவு கேட்டு யாரும் தரவில்லை என்றால் அது தானாகவே வேட்டையாடியது. விலங்குகள் பயந்தும் உதவியில்லாமல் நண்பர்களை இழப்பதில் சோர்வாகவும் இருந்தன. ஒரு நாள் ஒரு சிறிய முயலுக்கு வரிசை வந்தது. ஆனால் இந்த முயல் சாதாரண இரையல்ல. அவன் மெதுவாக நடந்தான், ரொம்ப மெதுவாக. சிங்கம் கர்ஜித்து, நீ ஏன் தாமதமாக வந்தாய் என்று கேட்டது. முயல் அமைதியாக பதிலளித்தது, மன்னிக்கவும் அரசே, இன்னொரு சிங்கம் என்னை தடுத்தது. இந்த காட்டை அவன்தான் ஆள்கிறான் என்று சொன்னான். கோபமான சிங்கம் கர்ஜித்தது, அவனை என்னிடம் கொண்டு வா. அதனால் அந்த புத்திசாலி முயல் அவனை ஒரு ஆழமான கிணற்றுக்கு கொண்டு சென்றது. சிங்கம் உள்ளே பார்த்தது, தன் பிரதிபலிப்பை பார்த்தது. அவன் அங்கே இருக்கிறான் என்று சிங்கம் கத்தி உள்ளே குதித்து சண்டையிட முயன்றது. ஆனால் மீண்டும் மேலே வரவில்லை. அந்த நாளிலிருந்து அந்த காட்டில் மீண்டும் பாதுகாப்பு நிலவியது. அது எல்லாம் அந்த ஒரு சிறிய புத்திசாலி முயலினால்தான்.